திருச்சிற்றம்பலம். ஞானியர் கதைகள் அப்படின்னு புதிதாக ஒரு பகுதி நம்ம தாய் தொலைக்காட்சி சார்பாக நம்ம தொடங்குகிறோம். அந்த பகுதியினுடைய முதல் வரிசையில் அக்கமாதேவி அவங்கள பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த அக்கமாதேவி அல்லது அக்க மகாதேவி என்று சொல்லப்படுபவர் கர்நாடக மாநிலத்திலே பன்னெண்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஒரு மிகப்பெரிய ஆன்மீக சைவ ஞானி அப்படின்னு சொல்லணும். ஒரு பெண் துறவி, ஒரு துணிச்சல் மிக்க பெண் துறவி, ஒரு இலக்கியவாதி, பக்தி இலக்கியவாதி என்றெல்லாம் சொல்லப்படுபவர் அக்கமாதேவி. இவங்க இந்த கர்நாடகா மாநிலத்தில் பிறக்கிறாங்க. அவங்களுடைய பெற்றோர் சுமதி நிர்மலர் அப்படின்னு ஒரு சைவ குடும்பம். அந்த சைவ குடும்பத்தில் பிறக்கிறாங்க. இயற்பெயர் மகாதேவி அப்படின்னு வைத்ததாக சொல்லப்படுது. அவங்கள பிற்காலத்தில் எல்லாரும் அன்போடு அக்கா அக்கா என்று அழைத்ததுனால அக்க மகாதேவி என்று பெயர் நிலைத்து விட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு ஆச்சரியமான வாழ்க்கை இவங்களுடைய வாழ்க்கை. ஏன்னா ஒரு சைவ குடும்பத்தில் பிறந்ததுனால சிவ அடியார்களாக அவங்க பெற்றோர்களே இருக்கிறதுனால ஒரு ஏழு வயதில் ஒரு குருவோட ஒரு தொடர்பு ஏற்படுகிறது. அதன் மூலமாக சிவபக்திக்கு ஆட்படுகிறாங்க இந்த அக்கமாதேவி. ஒரு அளவு கடந்த அன்பு இறைவன் மேலே செலுத்துகிறாங்க. நம்ம எப்படி இங்கே ஆண்டாளை பார்க்கிறோமோ அல்லது மீராவை பார்க்கிறோமோ அதை போல அந்த அளவு கடந்த அன்பு இறைவன் மீது உருவாகிறது, சிவன் மீது உருவாகிறது. அப்போது அந்த இவங்க வளர வளர அந்த இறைவன் மீதான பக்தி வளர்ந்து கொண்டே வருகிறது. இவங்க வளர்கிறார்கள், இவர்கள் வளர்வதோடு சேர்ந்து பக்தியும், சிவன் மீது கொண்ட பக்தியும் வளர் வளர்கிறது. இவங்க அப்படியே அருமையாக பாடல் பாடுவாங்க. அப்படியே தெருவில் நடந்து போனால் பாட்டு பாடுவாங்களாம், அவங்கள சுற்றி அப்படியே ஒரு கூட்டம் கூடிடுமா. கோவிலுக்கு போனால் பாட்டு பாடுவாங்களாம். எங்கே போனாலும் ஒரு இனிமையான பாடல், அருமையான பாடல், ம மனதை மயக்கும்படி, கேட்போர்களெல்லாம் மயங்கி நின்று கேட்கும்படியாக, எப்படி புல்லாங்குழல் இசைக்கு மயங்கினார்களோ அப்படி இவர்களுடைய பாடலுக்கு மக்கள் மயங்கி நின்று ரசித்து கேட்கிற அளவுக்கு பாடல் இறைவன் மீது, சிவபெருமான் மீது பாடத் தொடங்கினாங்க. இவங்க இப்படி இருக்கிற போது என்ன ஆச்சு, இவங்க வளர்ந்து வராங்க. அப்படி வளர்கிற போது, பருவம் அடைகிற போது ஒரு பேர் அழகியாகவும் இருக்கிறாங்க. ரொம்ப அழகாக இருக்கிறாங்க, ரொம்ப அருமையாக பாடுவாங்க. இப்படி இது இவங்களுடைய புகழ் ஊரெங்கும் பரவ தொடங்கியது. அப்போ அந்த ஊரை ஆண்டு கொண்டிருந்த மன்னன் கௌசிகன், அவன் சமண சமயத்தை சார்ந்தவன். இப்போது ஒரு கட்டத்தில் என்ன ஆகுதுன்னு சொல்கிறாங்கன்னா, அந்த மன்னனே ஒரு மாறுவேடம் தரித்து மக்களோடு மக்களாக வந்து இவர்கள் பாடுவதை கேட்கிறான் அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்படி கேட்க பாடலை கேட்க வந்த மன்னன் இவருடைய அழகில் மயங்கினான் மயங்கினான். அப்போது இவர் பாடுவதை அந்த ஊர் கேட்டது, உலகம் கேட்டது, ஏன் அந்த சிவபெருமானே வந்து கேட்டான், அவனே அந்த கூட்டத்தில் ஒருவனாக நின்று மயங்கி கேட்டுக்கொண்டிருந்தான் என்றெல்லாம் இவருடைய புகழ் பேசப்படுகிறது. அந்த தருணத்தில் இந்த அரசனும் மறைந்து நின்று கேட்கிறான். பலமுறை இவரை அவன் பார்த்து பார்த்து மயங்குகிறான். அப்போ அவன் நினச்சிட்டான், இவ்வளவு பேரழகும் ஒரு பெரிய பக்திமானாகவும் இருக்கிற இந்த பெண்தான் நமக்கு அரசியாக வர வேண்டும் என்று அமைச்சரை தூது அனுப்புகிறான். இவங்க அப்பா அம்மா வீட்டுக்கு பேசுவதற்காக தூது அனுப்புகிறான். ஒரு கட்டத்தில் என்ன ஆகுது, அவன் அந்த திருமணம் வந்து கைகூடுவது சிரமமாக இருக்கிறது. ஏனென்றால் இவங்க வந்து பரம்பரை பரம்பரையாக சைவ மரபினர், சிவனை வழிபாடு செய்பவர்கள். அவன் சமண சமயத்தை சார்ந்தவன். அப்போது அதுக்கு இது சரி வராதேன்னு சொல்லி அந்த திருமணம் தடைபடுகிற போது அவன் வந்து அவங்க பெற்றோர்களுக்கு நெருக்கடி கொடுக்குறான். என்ன இருந்தாலும் அரசன் இல்லையா, அந்த அரசியல் புத்தி எப்போதும் இருக்கும்ல. அப்போது நெருக்கடி கொடுக்குறான். ஒரு கட்டத்தில் இவங்க ஒத்துக்கிறாங்க. ஒத்துக்கிட்டு நம்ம அப்பா அம்மாவுக்கு எதுவும் துன்பம் வந்து விடக்கூடாது என்று, சரி இதுவும் இறை செயல் என்று அவர்கள் ஒத்துக்கொண்டு திருமணத்துக்கு ஒத்துக்கிறாங்க. ஆனால் நிபந்தனைகள் விதிக்கிறாங்க. அரசனை வர சொல்லி அவன்கிட்ட பேசுகிறாங்க. சில நிபந்தனைகளை விதிக்கிறாங்க அவனுக்கு. என்ன அப்படின்னா, இவங்க வந்து ஸ்ரீசைலத்தில் இருக்கக்கூடிய சென்ன மல்லிகார்ஜுனர், அவர் மேலே தீராத காதல் இவங்களுக்கு. இவங்களுடைய வழிபடு தெய்வம் என்றால் இஷ்ட தெய்வம், வழிபடு தெய்வம் எல்லாமே அந்த சென்ன மல்லிகார்ஜுனர் தான், ஸ்ரீசைலத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமான் அவர் மேலே தான். ஆகவே நான் இறை வழிபாடு செய்வேன், என்னுடைய சிவ வழிபாடை எந்த தருணத்திலும் அதற்கு இடையூறாக இருக்கக்கூடாது. ஒன்று. ரெண்டு, நான் அடியார்களோடு அடியார்கள் உபசரிப்பேன், அடியார்கள் என்னை தேடி வருவார்கள், அவர்கள் நான் உபசரிப்பேன், அதுக்கு எந்த இடையூறும் வந்துவிடக்கூடாது. எக்காரணம் கொண்டும் என்னுடைய அனுமதியோடு தான் எதுவும் நடக்கணும், என்னுடைய என்னுடைய வழிபாட்டுக்கு ஊறு விளைவிக்கவே கூடாது நீங்கள் அப்படின்னு சில கடுமையான நிபந்தனைகள் இவங்க போடுறாங்க. அந்த நிபந்தனைகளில் வந்து நிறைய சொல்கிறாங்க. இவங்களை எப்படியாவது நீங்களும் மதம் மாறணும் அப்படின்னு இவங்க எதிர்பார்த்ததாக கூட, அல்லது என்னை எக்காரணம் கொண்டு என்னை அனுமதி இல்லாமல் என்னை தொடக்கூடாது அப்படின்னு சொன்னதை போல், இப்படி ஏதோ ஏதோ கடுமையான நிபந்தனைகளை ஆனால் அரசனுக்கு விதிச்சிடுறாங்க அக்கமாதேவி. அரசன் முதல்ல சரி திருமணம் ஆகட்டும் அப்புறம் பார்த்துக்கலான்னு நினச்சிருப்பான் போல தெரியுது. ஏன்னா அழகில் மயங்கினான், இவங்களோட அழகில் அவன் மயங்கிட்டான். அதனால் எது சொன்னாலும் பார்த்துக்கலாம், கல்யாணத்துக்கு பிறகு பார்த்துக்கலாம் அப்படின்னு நினச்சி அவன் வந்து அந்த நிபந்தனைகளுக்கெல்லாம் உடன்பட்டான். திருமணம் நடந்தது. திருமணம் நடந்தது. இவங்க உறுதியாக வந்து ஒரு மூன்று முறை தான் நான் பொறுத்து பண்ணி தப்பு செஞ்சினா நான்காவது முறை நான் வெளியேறிடுவேன் அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னதாக சொல்கிறார்கள். அப்போது ஒவ்வொரு சூழலும் மூன்று விதமான சூழல்கள் ஏற்படுகிற போது அந்த நிபந்தனையை அவன் மீறுகிறான், அந்த கோட்டை தாண்டுறான் அரசன். இவங்களுடைய சிவ வழிபாட்டுக்கு ஊறு விளைவிக்கிறது. நான்காவது முறையும் இவங்களுடைய சிவ வழிபாட்டுக்கு ஊறு விளைவிக்கிற போது அவர்கள் வந்து நீ வந்து நான் விதித்த நிபந்தனையை மீறிட்ட, நான் கிளம்புறேன்னு சொல்லி வெளியில் கிளம்புக கிளம்புகிறார்கள். அப்படி கிளம்புகிற போது அரசனுக்கும் அவங்களுக்கும் ஒரு கடுமையான விவாதம் வருவதாகவும், அப்புறம் நீ போட்டிருக்க துணி ட்ரெஸ்ஸு இதெல்லாமே என்னது தானே, நீ என்ன போகிறோம் போகிறோங்கிற அப்படின்னு அரசன் கேட்பதாகவும், அது மட்டும் இல்லாமல் அந்த துணியை பிடித்து இழுத்ததாகவும் கூட சொல்லப்படுகிறது. அப்போ வந்து இவங்க ரொம்ப உச்சபட்சமான ஒரு உணர்வு நிலைக்கு போயிடுறாங்க. அந்த அரசன் தீய உணர்வோடு தன்னை தொட்ட, தன் ஆடையை தொட்ட அந்த ஆடை எனக்கு த இனி இனி தனக்கு தேவையில்லை அப்படின்னு அந்த ஆடையை அங்கேயே அவர்கள் வந்து அந்த ஆடைக்கு விடுதலை கொடுக்கிறார்கள்னு சொல்லப்படுது. அப்போது அந்த அடுத்த நிமிடம் ஒரு அற்புதம் நிகழ்கிறது. அவங்களுடைய தலைமுடி கூந்தல் வந்து கிடுகிடு கிடுகிடுன்னு நீண்டு வளர்ந்து அவர்களுடைய உடலை முழுமையாக மறைத்து விடுகிறது. இது இறைவன் நிகழ்த்துகிற அற்புதம் என்று சொல்லப்படுகிறது. அது ஆச்சரியமாயிடுச்சு. இதை பார்த்த அவனே மயங்கிட்டான், அரசனே. ஐயோ, நம்ம யாரோ தெரியாமல் தவறு பண்ணிட்டோம், இவங்க பெரிய இப்படி இறை அருள் பெற்ற ஒரு ஆன்மீகவாதியாக இருக்கிறாங்கன்னு சொல்லி இறைவன் அந்த அரசன் வந்து இவங்க காலில் விழுந்து வணங்குறான், என்னை மன்னிச்சிடுமா அப்படின்னு சொல்லி. ஆனால் அவ்வளோதான், அந்த கூண்டை விட்டு பறவை பறக்க தொடங்கிவிட்டது. அவங்களுக்கு வந்து எதுவுமே காதில் விழுவலை. இனி எல்லாம் அவன்மயம், எல்லாம் சிவன்மயம். அவனே இந்த திசையே, அந்த இந்த சிவனே எனக்கு ஆடை, அப்புறம் எனக்கு எதுக்கு வேறு ஆடை அப்படின்னு நினச்சிட்டாங்க அவங்க. சிவன், நான் யாரை நேசிக்கிறேனோ, யாரை விரும்புகிறேனோ, யாரை கணவனாக என் மனதில் வரித்திருந்தேனோ, அதான் அவங்க சொல்கிறாங்க. என்னுடைய கணவன் சிவபெருமான் தான், மல்லிகார்ஜுனர் தான் என்னுடைய கணவன்னே சொல்கிறாங்க. வேறு வழி இல்லை, சூழல் காரணமாக நான் இந்த இவனை வந்து எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க, நான் கல்யாணம் பண்ணிக்கல, என்னை கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. இது இது எப்பயுமே நான் இது இது விடுபட்டு போய்டுன்னு எனக்கு தெரியும் முன்னாடியே, அதனால் அது விடுபட்டு போச்சு. இதை பற்றி எனக்கு கவலையே இல்லை. இந்த உடல் என்பதே பிறப்பருக்கல் உற்றார்க்கு உடம்பு மிகைங்கிறான் வள்ளுவன். இந்த உடம்பே பெரிய மிகை தான், அதுக்கப்புறம் எதுக்கு இதுக்கு மேலே இருக்க ட்ரெஸ்ஸு? ஜெயகாந்தன் வந்து இந்த உடம்பே ஒரு சட்டை, அதுக்கு மேலே என்ன ஒரு சட்டைன்னு கேட்பார் அவரோட ஒரு கதையில், சிறுகதையில். அதே போல் அவங்களுக்கு வந்து இந்த உடை போனதை பற்றி கவலையே படலை அவங்க. உடனே இறைவனும் ஒரு அற்புதத்தை நிகழ்த்தி அவங்களுடைய தலைமுடி கூந்தல் முழுக்க அவங்கள அப்படியே நிரப்பிட்டான், மறைச்சிருச்சு. அந்த கூந்தல் நீண்டு வளர்ந்து உடலை முழுக்க மறைத்து விட்டது. அவங்க அங்கேருந்து அப்படியே கிளம்பிட்டாங்க கிளம்பிட்டாங்க. எல்லோரும் வியந்து பார்த்தார்கள். அவங்க அப்படியே ஊர் ஊராக பயணிக்க தொடங்கிட்டாங்க. கல்யாண் என்கிற ஒரு ஊருக்கு வராங்க. அங்கே பசவேசர் அல்லம்மா பிரபு அவங்க வந்து ஒரு அனுபவ மண்டபம்னு ஒன்று அமைத்து அதிலே வந்து ஆன்மீகவாதிகளுக்கான அடைக்கலமாக அது அந்த இடம் இருந்தது. அங்கே இவர் ஒரு இளம் பெண், இவங்க அதுவும் உடல் நிர்வாணமாக சொல்லப்போனால் நிர்வாணமாக ஒரு இடையில் ஒரு கம்பளி உடுத்தி இருந்தாங்கன்னு சொல்கிறாங்க. முழுக்க தலை தலைமுடி வந்து முழுக்க உடல் முழுக்க மறைத்திருது, திகம்பரர்னு சொல்லுவதைப் போல ஒரு நிர்வாணியாக அந்த பெண் துறவி அவங்க வாட்டுன்னு அந்த இடத்துக்கு வந்தோன்னே ஆச்சரியமாயிட்டாங்க. இவங்களை எப்படி இந்த மண்டபத்தில் சேர்த்துக்கிறதுன்னு சொல்லி அல்லம்மா பிரபு இவங்கள்ட்ட சில கேள்விகள், விவாதம், ஆன்மீக கேள்விகள் கேட்க அதற்கு இவங்க உச்சபட்சமான அருமையான பதில்களை அவர்களுக்கு சொல்ல, இவர்கள் உண்மையாகவே பெரும் ஆன்ம ஞானம் பெற்றவர் என்பதை பிறர் உணரும்படியாக அவங்க அல்லமா பிரபு செய்தாங்கன்னு சொல்லுவாங்க. அப்போது இவர்களை அந்த அங்கே இருக்கிறாங்க. அங்கே இருப்பது மட்டுமல்ல, கொஞ்ச நேரம் கொஞ்ச காலம் இருக்கிறாங்க. அப்புறம் அப்படியே ஒவ்வொரு இடமாக போய் குறிப்பாக அந்த ஸ்ரீசைலத்தில் இருக்கக்கூடிய ஒரு குகை, அந்த குகையில் இருந்து இறைவனை வந்து பாடிக்கொண்டே பாடி பரவி தியானித்து தவம் இயற்றுகிறார்கள். இன்றைக்கும் கூட அந்த குகையில் அவருடைய பாடல் ஒலிக்கிறது என்பது ஒரு நம்பிக்கையாக இருக்கிறது. அப்படி இருந்து அவ அவர்கள் வந்து ரொம்ப அருமையான அந்த பாடல்களை எல்லாம் பாடுறாங்க. அவங்க பாடல் ஏறத்தாழ ஒரு நானூறு பாடலுக்கு மேல் பாடி பக்தி இலக்கியத்தில் ஒரு மிகப்பெரிய முத்திரை பதித்த ஒரு மன உறுதி கொண்ட பெண்மணியாக அக்கமாதேவி நமக்கு தெரிகிறாங்க. ஒரு துணிச்சல் மிக்க பெண்மணியாக தெரிகிறாங்க. ஒரு பெண் இலக்கியவாதி, பெண் துறவி, இப்படி எப்படி வேண்டுமானாலும் அக்கமாதேவி ஒரு பெரும் ஞானி என்று சொல்லலாம். அவங்க சொல்கிறாங்க, அந்த அவங்களுடைய அந்த கவிதைகள்லாம் ரொம்ப, அவருடைய இறை பாடல்கள் அது ரொம்ப ஞானம் மிக்கதாக இருக்கிறது. எனக்கு அவன்தான் கணவன், அவனே கணவன் அப்படின்னு அவங்க உறுதியாக சொல்கிறாங்க. இறைவன்ட்டே சொல்கிறாங்க, நீயே நினச்சா கூட இதை என்னுடைய மனசை மாற்ற முடியாது அப்படின்லாம் இறைவன்ட்டையே உறுதியாக அவர்கள் சொல்லுவது வந்து நமக்கு ஆண்டாளையும் மீராவையும் மீண்டும் மீண்டும் ஞாபகப்படுத்துகிறது. அப்படி ஒரு உச்சகட்டமான பிரேமம், இறைவன் மீது ஒரு ஆழ்ந்த அன்பு. எனக்கு இந்த உடலோட நீ இந்த உடலில் இருக்கிறியே, நீ எப்படி இறைவனை அடைய முடியும், இறைவன் வந்து உருவமற்றவனாச்சேன்னு அல்லமா பிரபு கேள்வி கேட்குறாங்க. அவங்க சொல்கிறாங்க, அந்த சந்தனத்தை வந்து துண்டு துண்டாக வெட்டினாலும் அதனுடைய மனம் போவாது, இந்த உடல் ஒரு பெரிய விஷயமே இல்லை, இந்த உடலை கடந்த உணர்வு நிலை எனக்கு ஆட்பட்டிருக்கிறது, ஆகவே நான் வந்து இறைவனை வந்து கட்டாயம் இறைவன் தான் என்னுடைய கணவன் அப்படின்னு அழுத்தமாக சொல்கிறாங்க. இப்போ வந்து ஆச்சரியம். இப்படி அந்த அந்த அவங்களுடைய அந்த பாடல்கள் எல்லாம் படிக்கிற போது நமக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கிறது. இப்படி ஒரு பெண் தன்னை மறந்து தன்னை இழந்து இறைவனிடமே ஐக்கியமாகி அப்படியே அந்த குகையில் இருந்து பாடல் பாடி இறை தியானத்தில் இருந்து அந்த ஸ்ரீசைலம் மல்லிகார்ஜுனர் அவரையே வணங்கி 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 ஒரு ஆன்மீக பித்தேறிய நிலையில் இறைவனோடு ஐக்கியமானார் அக்கமாதேவி என்று அவருடைய அந்த வரலாறை சொல்லுகிறார்கள். இந்த மலையில் வந்து வீடு கட்டும்போது காட்டு விலங்குகளை பார்த்து நம்ம பயப்படக்கூடாது, கடற்கரையில் வீடு கட்டும்போது அச்சம் தரும் அலைகளை பார்த்து பயப்படக்கூடாது. அது மாதிரி இந்த உலகத்தில் பிறந்த பிறகு புகழுக்காகவோ குறைகளுக்காகவோ அமைதியை இழக்கக்கூடாதுன்னு அவங்க நிறைய தத்துவமான விஷயங்கள் நிறைய பேசுகிறாங்க. ஆன்மீக தத்துவங்கள் நிறைய பேசுகிறாங்க. இவங்களுடைய வாழ்க்கை நமக்கு ஒரு செய்தியை சொல்லுகிறது. ஒரு பெண் துறவியாக இவ்வளவு துணிச்சல் மிக்கவராக ஒருவர் இருந்திருக்கிறார். அவருடைய வாழ்க்கையில் வந்து ஆச்சரியம் நிகழ்ந்திருக்கிறது. எப்படி வந்து ஆண்டாளுடைய வாழ்க்கை ஆச்சரியமோ, மீராவினுடைய வாழ்க்கை ஆச்சரியமோ, அதே போல் நம்முடைய காரைக்கால் அம்மையாருடைய வாழ்க்கை ஆச்சரியமோ, அதே போல் அக்கம்மாதேவியினுடைய வாழ்க்கை ஒரு ஆச்சரியம், ஆன்மீக அற்புதம் நிகழ்த்திய ஒரு பெண்மணியாக யோசிச்சு பாருங்கள். பன்னெண்டாம் நூற்றாண்டில் ஒரு பெண்மணி இப்படி வாழ்ந்திருக்கிறார் என்பது உடல் உடலிலே துணி இல்லாமல் ஒரு நம்ம எத்தனையோ துறவிகளை பார்த்திருக்கிறோம். ஆனால் ஒரு பெண் துறவி இப்படி திகம்பரராக வாழ்ந்திருக்கிறார் அப்படிங்கிறதே நமக்கு ஆச்சரியமிக்குது. அவருடைய பாடல், அவருடைய மன உறுதி, அவருடைய துணிச்சல், அவருடைய எல்லாவற்றுக்கும் மேலே இறை ஞானம், இறைவனே என் கணவன் அப்படின்னு, சிவனே என் கணவன் என்று வாழ்ந்த வாழ்க்கை, அதன் மூலமாக இறுதியாக இறைவனை அடைந்த நிலை, இதையெல்லாம் நினைத்து பார்க்கிற போது இந்த மண் எவ்வளவு ஆன்மீகமயமான மண், இதில் பெண்கள் எவ்வளவு உறுதியாக எவ்வளவு ஞானம் பெற்றவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்று எண்ணி நம்மால் வியக்காமல் இருக்க முடியவில்லை. இந்த ஞானியர் கதைகள் வரிசையில் அக்கமாதேவி பற்றி பேசுகிற போது எனக்கு வந்து மிக ஆச்சரியமாக என் கண்கள் வந்து நிறையும்படியாக இருக்கிறது. அவங்களுடைய வாழ்க்கை அவங்களுடைய வாழ்க்கையை நினைத்து நினைத்து பார்க்கிற போது ரொம்ப இப்படி ஒரு பெண்மணி வாழ்ந்திருக்க முடியுமா, ஒரு இறை அடியார், ஒரு இறை ஞானம் பெற்றவர் என்று எண்ணி வியக்காமல் இருக்க முடியவில்லை. நாம் எல்லாம் இன்றைக்கு எங்கே இருக்கிறோம், எப்படி இறை வழிபாடு செய்து கொண்டிருக்கிறோம், என்ன மாதிரி நம்முடைய நம்பிக்கை எப்படி இருக்கிறது, அவ அவரை எண்ணி பார்க்கிற போது நாம் ரொம்ப வியக்கிறோம். அந்த அம்மாவினுடைய அல்லது அன்போடு எல்லோராலும் அக்கா அக்கா என்று அழைக்கப்பட்ட அந்த அக்க மகாதேவியினுடைய பொற்பாதங்களை நாம் மனம்மை மொழிகளால் வணங்குவதைத் தவிர வேறு என்ன செய்ய முடியும்? அவரை வணங்குவோம், பணிவோம். நன்றி. திருச்சிற்றம்பலம்.